எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரே தலைவர் ரணில். எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே. அவரை தவிர யாராலும் இதை ஒன்றிணைத்துக் கொண்டு செல்ல முடியாது. அதில் நம்பிக்கை கொள்ளவும் முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு விழா நேற்றைய தினம் காலை 9 மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள மொனாக் இம்பீரியல் வளாகத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றமை விசேட அம்சம். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது மாநாட்டில் வெளிநடப்பு செய்த தேரர். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது மாநாட்டில் தனது கட்சியின் பெயரை குறிப்பிடாததால் கோபத்தில் ஜனசெத்த பெரமுன கட்சியின் தலைவர் சீலரத்ன தேரர் மாநாட்டிலிருந்து வெளிநடப்பு செய்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு விழா நேற்றைய தினம் காலை 9 மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள மொனாக் இம்பீரியல் வளாகத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றுள்ளது. தனது கைதுக்கு பின்னணியில் இருந்தவர் அம்பலப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி ரணில். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவை இன்று கொண்டாடுவதற்கான காரணம் தனது கைது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு விழா நேற்று காலை 9 மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள மொனோக் இம்பீரியல் வளாகத்தில் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஆண்டு விழாவில் உரையாற்றிய போதே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு கூறினார். மஹிந்தவின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றும் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் முன்னாள் பிரதி அமைச்சர் சாந்த பண்டார தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே மேற்கண்டவாறு கூறினார். யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞர்கள். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் 180 போதை மாத்திரைகளுடன் 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் 18, 22 மற்றும் 24 வயதுடையவர்கள் என காவல்துறையினர் கூறியுள்ளனர். யாழ் போதனாவில் அனைவரையும் வியப்படைய வைத்த வளர்ப்பு நாய். யாழில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தனது உரிமையாளரை காண வளர்ப்பு நாயொன்று வைத்தியசாலைக்கு வருகை தந்த நெகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளது. மேலும் வைத்தியசாலையின் நோயாளிகளை பார்வையிடும் நேரம் என்பதால் உறவினர்கள் பலர் வந்து சென்று கொண்டுள்ளனர். இதன்போது 24ஆம் இலக்க விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளியை சந்திக்க அவரின் வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் திடீரென வைத்தியசாலைக்குள் வந்துள்ளது. எந்த குழப்பமோ சத்தமோ ஏற்படுத்தாமல் அமைதியாக படுக்கைகளுக்கிடையே நடந்த அந்த நாய் இறுதியில் நேராக தனது உரிமையாளரின் படுக்கை அருகே சென்று நின்றுள்ளது. வாசனையால் தனது உரிமையாளரை அடையாளம் கண்டு கண்களில் பாசம் பொங்கி நோக்கிய அந்த தருணம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது.
வெளியான நாமலின் மொத்த சொத்து தொடர்பான விவரம். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடம் கடன்களை தவிர்த்து 74 மில்லியன் ரூபாய் நிகர சொத்துக்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கையில் உள்ள தகவலின்படி இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. நாமலுக்கு சொந்தமாக 3 நிலங்கள் இருப்பது அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதில் ஒரு நிலம் பெற்றோரிடமிருந்து பெறப்பட்டதும் எஞ்சிய 2 நிலங்களும் அவரால் வாங்கப்பட்டதுமாகும். அதில் ஒரு நிலத்தின் மதிப்பு 55 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது.